ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4 பாத அன்பர்களே, உங்க ராசியோட இயல்பே நிலைத்தன்மையும் பாதுகாப்பும் தான். குடும்பம், பணம் இதெல்லாம் உங்களுக்கு முக்கியம். ஆனா 2026ல உங்க வாழ்க்கையில வரப்போற அதிர்ச்சி குடும்ப உறவுகளுக்குள்ளேயே இருந்துதான் வரப்போகுது. இது ஒரு பெரிய மாற்றத்திற்கான அறிகுறி. இந்த அதிர்ச்சி உங்க மனச சோர்வடைய செய்யலாம். ஆனா இந்த சோர்வுக்கு பின்னாடி உங்களுக்கான புதிய துவக்கம் ஒண்ணு காத்திருக்கு. இந்த சவாலை சந்திக்க நீங்க உணர்ச்சி ரீதியா தயாரா இருக்கீங்களா? இந்த காணொளி உங்க மனதுக்கான ஆறுதல் மற்றும் வழிகாட்டுதல். ரிஷபத்தை ஆளும் சுக்கிரனும் கார்த்திகையை ஆளும் சூரியனும் 2026இல் ஏற்படுத்தப் போகும் முக்கிய பரிமாற்றங்கள் உங்க குடும்ப மதிப்பீடுகளுக்குள்ள ஒரு பெரிய நெருக்கடியை உருவாக்கலாம். என்ன நடக்கும்? குடும்ப உறுப்பினர்களோட நிதி விவகாரங்கள் அல்லது நீண்ட நாட்களாக பேசப்படாத ரகசியங்கள் வெளிவரலாம். இது தற்காலிகமா உறவுகளுக்குள்ள ஒரு விலகலை ஏற்படுத்தலாம். நிதி சார்ந்த அதிர்ச்சி. குடும்பத்துக்காக நீங்க செஞ்சிருந்த முதலீடுகள் அல்லது நிதி சார்ந்த முடிவுகள் எதிர்பாராத விதமாக மாற்றப்பட வேண்டிய சூழல் வரலாம். இந்த அதிர்ச்சிகள் உங்க பாதுகாப்பான உணர்வுக்கு ஒரு சவாலா இருக்கும். ஆனா இது பழைய பலவீனமான கட்டமைப்புகளை அழிச்சிட்டு புதிய பலமான உறவுகளை உருவாக்கத்தான். இந்த குடும்ப நெருக்கடியை சமாளிக்க நீங்க ஜாதக பலனை விட இந்த உளவியல் ஃபார்முலாவைத்தான் பயன்படுத்தணும். 1. ரிஷபராசிக்காரங்க மத்தவங்களுக்காக தன்னையே தியாகம் பண்ணுவாங்க. ஆனா இந்த சவாலின் போது முதல்ல உங்க சுய மதிப்பை இழக்காம இருக்கணும். மத்தவங்க மனசு கஷ்டப்பட்டாலும் உங்க நீதியான முடிவில் உறுதியாயிருங்க. 2. குடும்ப உறவுகளுக்குள்ள நிதி பிரச்சனைகள் வரும்போது பணத்தை ஒரு அளவுகோலா வைக்காதீங்க. உறவின் அடிப்படையை மட்டும் கவனிச்சு நிதியை வெளிப்படையா கையாளுங்க. 3. ரகசியங்கள் வெளியாகும்போது கோபப்படாம அதை ஏற்றுக்கோங்க. இந்த வெளிப்படைத்தன்மைதான் உங்க குடும்பத்துக்கு கிடைக்கிற புதிய சுதந்திரம். சுக்கிரன் மற்றும் சூரியனின் சக்திகளை சமநிலைப்படுத்த இந்த வழிகளை பின்பற்றுங்க. 1. சுக்கிர சக்தி. வெள்ளிக்கிழமைகள்ல வெள்ளை நிற உணவுப் பொருட்களை, சர்க்கரை, பால், அரிசி போன்றவற்றை தானமாக கொடுங்க. வீட்டை சுத்தமா வைத்து வாசனை திரவியங்களை பயன்படுத்துங்க. இது வீட்டில் அன்பின் ஓட்டத்தை அதிகரிக்கும். 2. சூரிய சக்தி. ஞாயிற்றுக்கிழமைகள்ல அதிகாலையில் சூரியனை பார்த்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். இது உங்க முடிவெடுக்கும் திறனுக்கு தெளிவையும் துணிச்சலையும் கொடுக்கும். குடும்பத்துல வர்ற அதிர்ச்சி ஒரு முடிவல்ல, அது புதிய ஆரம்பம். பலமான உறவுகளோடு பாதுகாப்பான எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க தயாராகுங்கள். நன்றி.